அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் அப்துல் பாசித். ஆஹ் மூணாம் ஆண்டு ஆராய்ச்சி கல்வி படிச்சிட்டு இருக்கேன் கோயம்புத்தூர் பாரதியார் யூனிவர்சிட்டியில். டைம் கம்மியாக இருக்க காரணத்தினால நம்ம டைரெக்டாக நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போயிடுவோம். டென்த்து டுவெல்த்து படித்து முடிச்சிட்டு இருக்கவங்க முடிச்சிருக்கவங்க டுவெல்த்தில் பயாலஜி குரூப் எடுத்து படிச்சுட்டு நம்மளோட காலேஜ் படிப்பை வந்து இந்த லைஃப் சயின்ஸ்லேயே கண்டினியூ பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கவங்க, இல்லை டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் பயாலஜி குரூப் எடுக்கலாமா இல்லை ஆர்ட்ஸ் அண்ட் science குரூப் எடுக்கலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாமே வந்து பயாலஜி குரூப் எடுக்கிறவங்க வந்து நோட் பண்ணீங்க நான் அடுத்து சொல்ல போகிறது எல்லாமே. சரி, ஓகே. பயாலஜினா என்ன? இது வந்து ஒரு குரூப் ஆஃப் ஃபீல்டு, ஓகேவா? எப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நிறைய டிசிப்ளின்ஸ் இருக்கு. பத்து ப பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு டிசிப்ளின்ஸ் டிசிப்ளின்ஸ் எல்லாமே கலந்தது தான் இந்த பயாலஜின்னு சொல்லிட்டுங்கிற குரூப். அதை வந்து இன்னொரு பேரை லைஃப் சயின்ஸ்னு சொல்லுவாங்க. இதுல வந்து நம்ம எதை நம்ம வந்து குறிப்பிட்டு நம்ம பார்க்க போறோம் அப்படின்னாக்கா பாட்டனி, which means பாட்டனியை வந்து பிளான்ட் சயின்ஸ்னு சொல்லுவாங்க, பிளான்ட் பயோடெக்னாலஜி சொல்லுவாங்க. சிம்பிளா சொல்ல போனா தாவரவியல். இந்த தாவரவியல்ல இப்ப கரண்டா என்ன ரிசர்ச் போயிட்டு இருக்கு, இந்த தாவரவியலை படிச்சா நம்மளுக்கு என்ன ஸ்கோப் இருக்கு, இதுல இப்போ கரண்டா இந்த தாவரவியல்ல அட்வான்ஸா எந்த மாதிரி அந்த இது போயிட்டு இருக்கு, சயின்டிஸ்ட் எந்த மாதிரி இந்த தாவரவியல் இதை வந்து கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்கிறத தான் நான் வந்து மூணு குரூப்பா நான் பிரிச்சு நான் வந்து இது பண்ணியிருக்கேன். நாலு குரூப்பா. அதை நீங்க போகும்போது நீங்க நோட் பண்ணீங்க. தாவரவியல் இதுக்கப்புறம் எடுத்து காலேஜில் படிக்கணும், நம்ம மேற்படிப்புல தாவரவியல்ல போகணுங்கிறவங்க அதை நோட் பண்ணீங்க. ஓகே, அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா plant molecular farming. Plant molecular farming இல்ல அதை வந்து ஃபார்மிங்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு தெரியும் ஃபார்மிங்னா என்னது, நம்ம வந்து அக்ரிகல்ச்சரை தான் நம்ம ஃபார்மிங்னு சொல்லுவோம். இது என்ன பிளான்ட் மாலிகுலர் ஃபார்மிங்கிறதுனா நம்ம பிளான்ட்டை வந்து ஒரு பயோரியாக்டரா நம்ம யூஸ் பண்ணி அதுல நம்மளுக்கு தேவையான விஷயங்களை, நம்மளுக்கு தேவையான மருத்துவ விஷயங்களா இருக்கட்டும், நம்மளுக்கு தேவையான வேற சிந்தட்டிக் விஷயமா இருக்கட்டும், அதை வந்து ப்ரொடியூஸ் பண்றது. அடுத்தது பிளான்ட் மெட்டபாலிக் இன்ஜினியரிங், அதுக்கு அடுத்தது D N A barcoding, next plant microbe interaction. இந்த நாலு இதுதான் இப்ப தாவரவியல்ல வந்து which mean பாட்டனில வந்து அட்வான்ஸா போயிட்டு இருக்கக்கூடிய area. Okay, first plant molecular ஃபார்மிங்னா என்னது, அது எதுக்கு அந்த ஃபீல்டெல்லாம் என்னது, அதுல என்ன சயின்டிஸ்ட் சாதிச்சிருக்காங்க அப்படின்னாக்கா, அதுல என்ன செய்ய முடியும்னாக்கா நம்ம வந்து அந்த பிளான்ட்டை வந்து நம்மளுக்கு தேவையான விஷயங்களை வந்து அதுல நம்ம ப்ரொடியூஸ் பண்ண முடியும். என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு என்சைம்ஸு, ஆன்டிஜென்ஸு, வேக்சின்ஸு, ஆன்டிபாடி. இதுக்கு பெஸ்ட் உதாரணம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கோவிட் நைன்டீன் வந்துச்சுல, கொரோனா, அந்த டைம் பீரியட்ல கோவேக்சின் அது மாதிரி நிறைய கோ கோவிடு கோவிஷீல்டு அந்த மாதிரி நிறைய வேக்சின்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இதுல மெயினா என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கோவி கோவி கோவிசன்ஸ்ன்னு சொல்லிட்டு இதை வந்து கனடா பேஸ் பண்ண ஒரு பிளான்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அந்த கனடன் கவர்மெண்ட்டும் அப்ரூவ் பண்ணி இதை வேர்ல்டு வைட்ல வந்து டிஸ்ட்ரிபியூட்டும் பண்ணியிருக்காங்க. பத பதினெட்டு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டபிள்யூஹெச்ஓவும் அதை அங்கீகரிச்சிச்சு. இதுல என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னாக்கா, நம்ம மற்ற சிஸ்டத்துல இதை மாதிரி வேக்சின் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணி கொண்டு வரதுக்கும் இந்த பிளான்ட்ல கொண்டு வரதுக்கும் டைம் டிஃபரன்ஸ் இருக்கு. மற்ற சிஸ்டத்துக்கு நம்ம போகும்போது டைம் நம்மளுக்கு லேட் ஆகும். இப்ப திடீர்னு ஒரு அவுட் பிரேக் வந்துருச்சு அப்படின்னாக்கா நம்மளுக்கு உடனே நம்மளுக்கு அந்த வேக்சின் தேவைப்படும். இதே நம்ம பிளான்ட் சிஸ்டம் அப்படின்னு நம்ம போனோம் அப்படின்னாக்கா நம்ம உடனே அதுல இருந்து நம்ம ஒரு வேக்சினை ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்துட முடியும். இதுதான் இதுல ஒரு அட்வான்டேஜ். ரெண்டாவது அட்வான்டேஜ், மெயினான அட்வான்டேஜ் என்னன்னா காஸ்ட். இதே மஸ்த மற்ற சிஸ்டத்துல நம்ம ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய காஸ்ட்டுக்கும் பிளான்ட் சிஸ்டத்துல ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய காசுக்கும் ரொம்ப கம்மியா இருக்கும் மற்ற சிஸ்டத்தை கம்பேர் பண்ணும்போது. இதனால என்ன பிளஸ் பாயிண்ட்னாக்கா, மற்ற சிஸ்டத்துல உள்ள ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய வேக்சின் ஒரு விலை விற்கிது அப்படின்னா அதை விட பத்து மடங்கு விலை வந்து இந்த பிளான்ட் சிஸ்டத்துல ப்ரொடியூஸ் பண்ணதுனால அந்த விலை பத்து விலை மடங்கு விலை நம்ம கம்மியா நம்ம வந்து நம்மளால வாங்கிக்க முடியும், மக்களுக்கு அது பயன்படும். இதுல இன்னும் அட்வான்ஸா என்ன பண்றாங்கன்னாக்கா கிறிஸ்பர் கேஸ் நைன். நீங்க வந்து டுவெல்த்ல நீங்க படிச்சிருப்பீங்க, இதை பத்தி ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷனா படிச்சிருப்பீங்க. என்னன்னா பிளான்ட்ல உள்ள டிசீஸ் காஸ் பண்ணக்கூடிய ஜீனை வந்து நான் இது பண்ணி கட் பண்ணி அந்த பிளான்ட்டை வந்து டிசீஸே இல்லாம வளர வைக்கிறது. இது வந்து ஃபார்மர்ஸுக்கு, அக்ரிகல்ச்சரிஸ்டுக்கு அந்த அளவுக்கு அந்த ஃபீல்ட்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்னடா பண்ணலான்னு பாருங்க. அந்த ஒரு பிளான்ட் வந்து ஒரு ஈல்டு கொடுக்குது. சப்போஸ் ஒரு வந்து ஒரு ரைஸ் இருக்கு, அது வந்து குறிப்பிட்ட ஈல்டு கொடுக்குது இந்த மூணு மாசத்துக்குள்ள, இந்த ஆறு மாசத்துக்குள்ள அப்படின்னா அந்த ஈல்டை வந்து நம்மளால டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு இது பண்ண முடியும், இன்க்ரீஸ் பண்ண முடியும். இது மூலியமா நம்ம வந்து அந்த காஸ்ட்டையும் கம்மி பண்ண முடியும். ரெண்டாவது மக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கவும் முடியும். இரண்டாவது டிசீஸ் ரெசிஸ்டன்ட். நம்ம பார்த்துருப்போம் பிளான்ட்டுக்கு வந்து இப்போ ஃபார்மர்ஸ் எல்லாமே வந்து பிளான்ட்டுக்கு வரக்கூடிய நோயினால எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, பூச்சிக்கொல்லி மருந்து வாங்கிக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். இந்த பிளான்ட்டே வந்து டிசீஸுக்கு ரெசிஸ்டண்ட்டாக இருந்துச்சுனாக்கா நம்மளுக்கு அந்த நஷ்டமும் வராது. ரெண்டாவது வந்து ஃபுட்டு ஃபுட்டு இண்டஸ்ட்ரியில வந்து அந்த எல்லாருக்கும் போய் ஃபுட்டு கிடைக்கிற மாதிரி அந்த இதுக்கு முன்னாடி கிரீன் ரெவல்யூஷன் வந்த மாதிரி ஃபுட்டு இண்டஸ்ட்ரியில பஞ்சம் வராது. இது இன்னும் ஒரு படி மேலே போயினா கிளைமேட் ரெசிஸ்டன்ட். உங்களுக்கு தெரியும் இப்போ வந்து கிளைமேட் மாறிட்டு இருக்கு. எப்போ இப்போ போன வருஷம் இருந்த வெயிலோட அந்த டெம்பரேச்சர் வந்து இந்த வருஷம் கிடையாது, அதை விட அதிகமாக தான் இருக்கு. மழையும் அதிகமாக தான் இருக்கு, பனியும் அதிகமாக தான் இருக்கு. எல்லாமே இப்போ கிளைமேட் மாறிட்டு வரும்போது அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த பிளான்ட் எல்லாமே நம்மளால விவசாயம் பண்ண முடியல. அதுக்கு வந்து என்ன இப்போ சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிட்டு கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்கன்னாக்கா இந்த மாதிரி எந்த இந்த கிளைமேட்லையும் which mean ஹாட்டராக இருந்தாலும் கோல்டாக இருந்தாலும் நல்ல வறண்டு இருந்தாலும் என்ன இருந்தாலும் அந்த பிளான்ட் வந்து அதுல சர்வே ஆகுற மாதிரி அந்த பிளான்ட்டை வந்து ஜெனட்டிக் இன்ஜினியரிங் பண்ணி இப்போ கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
ஓகே, அடுத்த ஃபீல்டு பார்த்தீங்கன்னா மெட்டபாலிக் இன்ஜினியரிங். இந்த மெட்டபாலிக் இன்ஜினியரிங்னா என்னன்னாக்கா, இப்போ சப்போஸ் இயற்கையாகவே ஒரு பிளான்ட்ல வந்து ஒரு காம்பவுண்ட் வந்து இருக்கு. அந்த காம்பவுண்ட் வந்து நம்ம ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொன்னாக்கா, அந்த காம்பவுண்டுக்கு வந்து ஒரு கேன்சர், ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு வச்சிங்களேன். அந்த காம்பவுண்டை வந்து அதிகமாக அந்த பிளான்ட்ல இருந்தே அதிகமாக ப்ரொடியூஸ் பண்றது. இதனால என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, அந்த பிளான்ட்ல இருந்து அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணும்போது அதை நம்மளுக்கு குவான்டிட்டி அதிகமாக கிடைக்கும் போது நம்ம உலக மக்கள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து நம்மளால கொண்டு போய் சேர்க்க முடியும், டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும். இதை பார்த்துங்க. ரெண்டாவது என்னன்னாக்கா இன்க்ரீஸ் நியூட்ரியன்ஸ். இப்போ ஒரு பிளான்ட்ல வந்து நியூட்ரியன்ட் இருக்கு, ஒரு குறிப்பிட்ட ஒரு விட்டமின் ஏயோ இல்லை விட்டமின் பியோ இதே மாதிரி ஒரு பிளான்ட்ல குறிப்பிட்ட நியூட்ரியன்ஸ் இருக்குனாக்கா அந்த நியூட்ரியன்ஸ் வந்து அதிகப்படுத்துறது மூலம் அந்த நியூட்ரியன்ஸ் கம்மியா இருக்கிற கம்மியா இருக்கிற பேஷண்ட்ஸ் அதை சாப்பிடும் போது உங்களுக்கு அந்த நியூட்ரியன்ஸோட ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புக்கு வந்து அது போய் இது பண்ணிடும். எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனா இது நீங்க பார்த்துருப்பீங்க, டென்த்து புக்லையும் பார்த்துருப்பீங்க, டுவெல்த் புக்லையும் பார்த்துருப்பீங்க, கோல்டன் ரைஸை பத்தி படிச்சிருப்பீங்க. இது என்னது, விட்டமின் ஏ கண்டென்ட் அதிகமாக உள்ள ரைஸ். இது வந்து மார்க்கெட்லேயே அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே இந்த மெட்டபாலிக் இன்ஜினியரிங் மூலியமா இது பண்ணது தான். என்னன்னா இந்த ரைஸ் சாப்பிட்றது மூலியமாக விட்டமின் ஏ நம்ம உடம்புல வந்து விட்டமின் ஏ டிஃபிஷியன்சி இருக்கவங்களுக்கு வந்து இது வந்து விட்டமின் ஏ வந்து அதிகப்படுத்தும். ரெண்டாவது விட்டமின் இ, இதுவும் இப்ப ரிசர்ச்ல போயிட்டு இருக்கு, இன்னும் கமர்ஷியலைஸா வரல. ஆனா இன்னும் ரிசர்ச்ல போயிட்டு இருக்கு, ரிசர்ச்ல ப்ரூவும் பண்ணிட்டாங்க விட்டமின் இ இ அதிகமா உள்ள ரைஸ். இன்னும் சொல்ல போனா இந்த இதை மாதிரி மாஸ் சினிக்கர்ஸுங்கிற பெரிய பெரிய கம்பெனிலாம் என்ன பண்றாங்கன்னா பீனட் பிளான்ட்ல வந்து அந்த பீனட்ல உள்ள இதை வந்து அதிகப்படுத்தி அது மூலியமா அவங்களோட ப்ரொடக்ஷனை வந்து அதிகப்படுத்துறாங்க. ஏன்னா பிளான்ட்ல இருந்தே அதை அதிகப்படுத்தும் போது அவங்களுக்கு அதிகமான அந்த நியூட்ரியன் கிடைக்கும் போது அவங்களோட ஒரு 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 வாட்டி ரிலீஸ் பண்ணும் போது extra twenty five percent, extra extra ten percent அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூட்ரிஷன் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஓகே, மூணாவது வந்து டிஎன்ஏ பார்கோடிங். இது எதுக்கு இந்த டிஎன்ஏ பார்கோடிங் பண்றாங்க அப்படின்னாக்கா, இதுலயே நீங்க இந்த படத்திலே பார்த்தாலே தெரியும். இந்த ரெண்டு பழம் இருக்குல்ல, இந்த ரெண்டு பழத்தையும் பாருங்க, இந்த ரெண்டு பழமும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கா? ஆனா இந்த ரெண்டு பழமும் ஒரே பழம் கிடையாது. என்ன வித்தியாசம் அப்படின்னாக்கா, ஒண்ணு வந்து சாப்பிட சாப்பிட்றதுக்குள்ள எடிபிள் ஃப்ரூட்டு, இன்னொன்று வந்து பாய்சன் ஃப்ரூட்டு. அதே மாதிரி பாருங்க, இந்த தேன்ல வந்து கலப்படம் வருது, ஓகேவா? அதே மாதிரி இந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூள்ல கலப்படம் வருது. இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது தான் டிஎன்ஏ பார்கோடிங். எப்படின்னா பார்க்கறதுக்கு சிமிலரா இருக்கிற ஆர்கானிசத்தையுமே அதோட டிஎன்ஏவை அனலைஸ் பண்ணி அந்த டிஎன்ஏ மூலியமா இல்ல இது இந்த ஆர்கானிசம் தான், இது இந்த ஆர்கானிசம் தான் சொல்லிட்டு அதை வந்து டிஃபரெண்ட் பண்றது. இது மூலியமா என்னத்தை நம்ம வந்து குறைக்க முடியும், என்னத்தை வந்து போக்க முடியும்னாக்கா, இதே மாதிரி அடல்ட்ரேஷன் கலப்படத்தை நம்மளால போக்க முடியும். தேனுன்னு சொல்லிட்டு பொய்யான தேனை அவங்க வித்தாங்கன்னா அதை நம்ம அந்த இதை, ஏன்னா தேனுக்குள்ள வந்து அந்த பாலன் கிரெயின்ஸ் இருக்கும், அதுல டிஎன்ஏ இருக்கும், அதை அனலைஸ் பண்ற முடியும். இது ஒரிஜினல் தேனா இல்லை வந்து வேற ஏதாவது கலப்படப்பட்டப்பட்ட தேனாங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாத்துலயுமே வந்து இப்போ கலப்படம் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஈவன் டீ தூள்ல கூட கலப்படம் நடக்குது. அது எல்லாத்தையுமே இந்த இது மூலியமா கண்டுபிடிக்க முடியும். இது எல்லாத்துக்குமே என்னன்னா இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்டாண்டர்ட் என்ன வச்சிருக்காங்கனாக்கா, இந்த பார் கோடிங் சர்டிபிகேட் கேட்கறாங்க ஒரு ஒரு கம்பெனிட்டையுமே.
எந்த கம்பெனி இது பண்ணாலுமே அவங்க ஒரு பார்கோட் சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும். இந்த இதுதான் நாங்கள் இந்த இந்த ப்ராடக்ட்டுக்கு இந்த இந்த பிளான்ட்லேருந்து தான் நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம், இதுதான் ஒரிஜினலாக இது பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு பார்கோடிங் சர்டிஃபிகேட் கேட்டுட்டு இருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அட்வான்ஸ் என்ன விஷயம்னாக்கா, இப்போ வந்து இந்த நான் சொன்ன மாதிரி கிளைமேட் சேஞ்ச் நடந்துகிட்டு இருக்கனால இது எல்லாத்துக்குமே சென்சார் பேஸ்டாக போயிடுச்சு. எப்படின்னா சென்சார் எப்படின்னா பயாலஜிக்கல் மார்க்கர்னு சொல்லுவாங்க. அந்த சென்சார் மூலியமா எப்படின்னா சாயில்ல எவ்வளோ நியூட்ரியன் இருக்கு, பிளான்ட்ல வந்து எவ்வளோ நியூட்ரியன்ஸ் இருக்கு, பிளான்ட்டுக்கு கரெக்டான விதத்துல தண்ணி கிடச்சிட்டு இருக்கா, இல்லை வந்து பிளான்ட் வந்து வாடிட்டு இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து இருந்த இடத்துல இருந்தே நம்ம பார்த்துக்க முடியும், ஜஸ்ட் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி சிஸ்டமும் இப்போ வளர்ந்துட்டு இருக்கு. இது மூலியமா என்னன்னாக்கா ஒரு கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட்ல நம்மளால அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணி அதிகமாக ஈல்டு எடுக்க முடியும். ஓகே, கடைசியா பார்க்க போறது என்னன்னா பிளான்ட் மைக்ரோப் இன்ட்ராக்ஷன். இந்த ஃபீல்டில் என்ன விஷயம், இது என்ன டெவலப் ஆகிட்டு இருக்கு அப்படின்னாக்கா பிளான்ட்டுக்கும் அந்த சாயில்ல வளரக்கூடிய மைக்ரோப்ஸுக்கும் என்ன இன்ட்ராக்ஷன் இருக்கு. ஏன்னா இந்த பிளான்ட்டுங்கும் போது வெறும் நம்ம தண்ணி ஊத்துறதுனாலயோ மண்ணில் உள்ள நியூட்ரிஷன்னாலே வளர்றது கிடையாது. கோர்ஸ் எல்லாமே ரிசர்ச்சில் உள்ள கோர்ஸ். இப்போ அது படிக்கிறதுக்கு நம்ம ரிசர்ச் லெவலுக்கு போகணும், which mean PhD வரைக்கும் போகணும். அப்போ பிஹெச்டி வரைக்கும் போகணும்னா நம்ம பிஎஸ்சியில் என்ன எடுத்து படிக்கணும், டுவெல்த்துக்கு அப்புறம் டுவெல்த்தில் பயாலஜி குரூப் எடுத்து படிக்கணும். பிஎஸ்சியில் வந்து பிளான்ட் பயாலஜி அண்ட் பயோடெக்னாலஜி, இல்லைனா பாட்டனி, இல்லைனா பிளான்ட் science. ஓகேவா? அப்புறம் எம்எஸ்சியில் அதே மாதிரி பிளான்ட் பயாலஜி அண்ட் பயோடெக்னாலஜி. ஏன்னா பிளான்ட் பயாலஜி அண்ட் பயோடெக்னாலஜிங்கிற கோர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் எல்லா காலேஜஸ் யூனிவர்சிட்டிஸ்ல அவைலபிள் கிடையாது. பாட்னி தான் எல்லா இடத்துலையும் அவைலபிள் இருக்கு. எல்லா கவர்மெண்ட் காலேஜ், கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்துலேயுமே பாட்னி அவைலபிள். அதனால பாட்னியாக இருந்தாலும் ஓகே, பிஎஸ்சி எம்எஸ்சி வந்து பாட்னி இல்லைன்னா பிளான்ட் பயாலஜி, பிளான்ட் பயோடெக்னாலஜி. லாஸ்ட்டாக பிஹெச்டி இன் பிளான்ட் science. பிஹெச்டியில் தான் நீங்கள் நான் இப்போ சொன்னேனே இதை விட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ஃபீல்டு இருக்குது பாட்னிக்குள்ளேயே. அந்த ஃபீல்டை வந்து நம்ம பிஹெச்டியில் தான் எடுக்க முடியும். இந்தியாவில் உள்ள டாப் ரிசர்ச் இன்ஸ்டியூட் இதுதான், பிளான்ட்டுக்குனே உள்ள டாப் ரிசர்ச் இன்ஸ்டியூட். பாருங்க என்னென்ன இருக்குன்னு பாருங்க. Indian Agriculture Research Institute I A R I New டெல்லியில், National Institute of Plant Genomic Research N N I P G R New Delhi, International Centre for Genetic Engineering and Biotechnology New Delhi, Central Institute of Medicinal and Aromatic Plants சிமேப்னு சொல்லுவாங்க Lucknow, National Botanical Research Institute Lucknow, International Crop Research Institute for Semi Arid Crops Hyderabad. லாஸ்ட்டாக இருக்கு பாருங்க Institute of Forest Genetic and Tree Breeding. இது எங்க இருக்குன்னா இங்க நம்ம கோயம்புத்தூர்ல தான் இருக்கு. இங்க வருஷம் வருஷம் அவ்வளோ பிஹெச்டி ஸ்டூடெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க, அவ்வளோ பிஹெச்டி ஸ்டூடெண்ட்டை வெளில அனுப்பிட்டு இருக்காங்க. நான் ஏன் நான் வந்து இன்ஸ்டியூட் நான் சொல்லியிருக்கேன், இதை வந்து நான் வந்து பிஎஸ்சி எம்எஸ்சிக்கு நான் சொல்ல, இதை வந்து நான் வந்து பிஹெச்டிக்கு சொல்றேன். பிஹெச்டி ஏன் நம்ம வந்து இந்த மாதிரி இன்ஸ்டியூட்ல போய் பண்ணணுங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னா, மற்ற காலேஜஸ் யூனிவர்சிட்டியில இருக்கிறவங்க எல்லாருமே ப்ரொஃபசர்ஸ் இருப்பாங்க, ரிசர்ச் ப்ரொஃபசர்ஸ் இருப்பாங்க. ஆனா இதே மாதிரி இன்ஸ்டியூட்ல தான் யார் இருப்பாங்கனாக்கா ரிசர்ச் சயின்டிஸ்ட் இருப்பாங்க. Scientist A B C இன்னு இருக்கும். ஒரு ஒரு கிரேட்ல இருப்பாங்க. அது எப்படின்னா நம்ம அகாடமிக்ல வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், அசோசியேட் ப்ரொஃபஸர், ப்ரொஃபஸர்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி கிரேட்ல வந்து இ- இதுல வந்து சயின்டிஸ்ட் இருப்பாங்க. யூனிவர்சிட்டிஸுக்கும் காலேஜஸ்க்கும் இன்ஸ்டிடியூட்டுக்கும் இதுதான் டிஃபரன்ஸ். அங்க வந்து ப்ரொஃபசர்ஸ் இருப்பாங்க, ரிசர்ச் ப்ரொஃபசர்ஸ், டீச்சிங் ப்ரொஃபசர்ஸ் இருப்பாங்க. இங்க வந்து ரிசர்ச் சயின்டிஸ்ட் இருப்பாங்க, ஃபீல்டு ரிசர்ச் சயின்டிஸ்ட் இருப்பாங்க. இங்க போய் இது பண்ண முடியும். இங்க- இங்க போய் நம்ம பிஹெச்டி பண்ணும்போது இன்னும் நம்மளோட நாலேஜை நம்ம வளர்த்துக்க முடியும். ஓகே, அந்த பிஹெச்டி போறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? பிஎஸ்சி எம்எஸ்சி நம்ம படிச்சாச்சு. பிஹெச்டி போகும்போது நம்மளுக்கு என்ன வயசாகும்? ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசு ஆகிடும் அந்த டைம்ல. அப்ப வந்து நம்ம வந்து எந்த ஒரு ஜாபுக்கும் போகாம நம்ம பிஹெச்டிக்கு போகணும்னாக்கா நம்ம வீட்டில் அலோவ் பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னாக்கா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி, இதே மாதிரி நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்கு. அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது மூலியமா நம்மளால ஃபெல்லோஷிப்போடையே நம்ம வந்து பிஹெச்டி பண்ண முடியும். இப்ப பாருங்க, மாசம் ஃபர்ஸ்ட் வருஷத்துக்கு மாசம் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கிடைக்கும். இந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே நீங்க எழுதி கிளியர் பண்ணி நீங்க பிஹெச்டி போகும்போது தேர்ட்டி செவன் தௌசண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நம்மளுக்கு கொடுப்பாங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு வருஷத்துக்கு. அடுத்த மூணு வருஷத்துக்கு ஃபார்ட்டி டூ தௌசண்ட். மொத்தம் ஃபைவ் இயர்ஸுக்கு நம்ம வந்து இந்த எக்ஸாம் கிளியர் பண்றது மூலியமா கவர்மெண்ட் கிட்ட ஃபண்ட் வாங்கி நம்ம வந்து நம்மளோட ஆராய்ச்சி கல்வியை நம்ம பண்ணலாம். ஓகே, இன்ஷால்லா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க. டைம் டைம் இருக்குல்ல, டைம் இருக்கும் பட்சத்தில் இன்ஷால்லா உங்களுக்கு ஏதாவது இந்த பாட்னி விஷயமா இல்லை இந்த ஃபீல்டு விஷயமா டவுட் இருந்தால் கேளுங்க உங்களுக்கு.